மிகவும் பாவப்படுகிறேன் உங்களை பார்த்து ஏனென்றால் இந்த கடும் வெயிலில் அலைந்து நின்று காத்து கொண்டிருந்து செய்திகளை சேகரிக்கும் உங்களை பார்க்கும் பொழுது பரிதாபமாக இருக்கிறது இங்கே இப்போ நான் சொல்வதற்கு முக்கியமான செய்திகள் ஏதுமில்லை அது மட்டுமில்லை நல்ல செய்திகள் உங்களுடைய வாழ்த்துக்களோடு விரைவில் வரும் அந்த நாளுக்காக நீங்களும் நானும் காத்திருக்கலாம் அது இன்னும் ஒரு பழக்கமாக வியாழக்கிழமை ஊடக நண்பர்களை அதை உங்களைத்தான் நான் தோட்டத்திலே சந்திப்பது வழக்கம் ஒவ்வொரு இது வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு வியாழக்கிழமை பதித்திருக்கு அயலாபுரம் தோட்டத்தில் நீங்கள் எங்கே போனாலும் துரத்துறீங்க எங்கே போனாலும் துரத்துறீங்க அதனால் இல்லை இன்னொரு செய்தி இந்த வயசு அரசியலுக்கு வயசு கிடையாதுன்னு சொல்லுவாங்க அரசியலுக்கு வயசு கிடையாது கலைஞர் தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் தொண்ணூற்றி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சேரில் அவர் வயது கிடையாது சக்கர நாற்காலியிலே இருந்து முதலமைச்சராக இருந்தார் கலைஞர் அதாவது உலக அளவில் பார்க்கும்போது மகாவீர் அதாவது மலேசியாவுடைய பிரதமராக மகாவீர் தொண்ணூற்றி ரெண்டு வயசு தொண்ணூற்றி ரெண்டு வயசில் அதுவும் தான் இந்த ஓல்டஸ்ட் எலக்டன் ஹெட் ஆஃப் கவர்மெண்ட் அதுனால் மகாவீர் அதனால் தொண்ணூற்றி ரெண்டு வயசு அப்புறம் ரெண்டு வருஷம் இருந்தார் அவர் பிரைம் மினிஸ்டர் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு வரைக்கும் இருந்தார் அதனால் வயசு ஒரு இட் இஸ் இட் இஸ் ஓன்லி எ நம்பர் இட் இஸ் ஓன்லி எ நம்பர் அதனால் உங்களுக்கு என்ன செய்தி நல்ல செய்தி வரும் விரைவில் வரும் இங்கேருந்து வருமா தோட்டத்துல இருந்து வருமானது எனக்கும் தெரியாது உங்களுக்கும் அமித்ஷா இருக்காரு இருந்தவர் என்ன சொல்ல விரும்புறீங்க உங்க மீது வந்து மோடி ஒரு நல்ல நட்புல இருக்காரு அந்த பாக்குற வேலூர்ல உங்களுக்கு சால்வெல்லாம் போத்தி கட்டிப்பிடிச்சாரு அந்த அளவுக்கு ஒரு நட்போல இருக்கீங்க அமித்ஷாவுக்கு என்ன சொல்றீங்க தமிழ்நாட்டில் இருக்கு அமித்ஷாவுக்கு நான் எல்லோ எல்லா தலைவர்களையும் நேசிப்பவர் நேசிப்பவன் பல பிரதமர்களை பிரதமர்களோடு தொடர்பில் இருந்தவன் இப்பொழுது மரியாதைக்குரிய மோடி அவர்கள் எனக்கு நெருங்கிய நண்பர் இப்பொழுது இருக்கிற ப்ரைம் மினிஸ்டர் இவர் ஹோம் மினிஸ்டர் அவர் நான் சந்தித்ததில்லை ஆனாலும் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன் அவரும் ஒரு பெரிய இந்தியாவை முன்னுக்கு முதல் உலக அளவில் கொண்டு போகணுன்றது அவரும் ஹோம் மினிஸ்டரும் பிரைம் மினிஸ்டரும் சேர்ந்து செயல்படுகிறார்கள் அதனால் அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன் அவருக்கு அவருக்கு நீங்கள் அவரை வாழ்த்துறீங்களா நீங்கள் நான் வாழ்த்துறேன் நீங்களும் வாழ்த்துங்க பாமக தலைமையில் சோர்வெல்லாம் அவங்களுக்கு வரைவு வராது எப்பொழுதும் சோர்வு வராது ஆனால் அவர்களுடைய எதிர்பார்ப்பு நல்ல செய்திகள் வரும் வர வர வேண்டும் என்பது தான் அவருடைய எதிர்பார்ப்பு அது வரும் விரைவில் வரும் ரெண்டாயிரத்தி நாலில் மத்திய அமைச்சரவையில் பெரிய பங்கு வகிச்சிங்க அதுக்கு பிறகு பெரியவர்களான ஒரு மத்திய அமைச்சரவைகளில் பாமகவுடைய பங்களிப்பு இல்லாமல் இருக்கிற அந்த அதுக்கு காரணம் நீங்கள்லாம் சரியாக ஓட்டு போடலாம் எங்களுக்கு இந்த வயது ஒரு இண்டிகேஷன் சொல்கிறீங்க மற்ற நாட்டு தலைவர்களுடைய வயதெல்லாம் நீங்கள் ஒரு சொல்கிறீங்க இதன் மூலியமாக யாருக்கும் ஒரு மெசேஜை கன்வே பண்ண விரும்புறீங்க என்ன மெசேஜ் சார் நீங்கள் ஏதோ ஒன்று யார்கிட்டையும் கொசுகுசுன்னு பேசி இருந்த மாதிரி தெரிஞ்சது வந்து எண்பத்தி ஆறு வயசு எண்பத்தி ஏழு வயசு வரப்போகுது ராமதாஸுக்கு ராமதாஸுக்கு எதுக்கு அவருக்கு இந்த வயசுலன்னு நீங்கள் யார்கிட்டையும் கொசுகுசுன்னு பேசுகிற மாதிரி ஒரு செய்தி அதுக்காக சொன்ன தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இப்போ கூட்டணி அரசில் பேசப்பட்டு கூட்டணி ஆட்சி அதெல்லாம் பாமக நிலைப்பாடு கூட்டணி யாரோடு எப்போது எப்படி ஏன் இந்த கேள்விக்கெல்லாம் இப்பொழுது சொல்ல முடியாது எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாசத்துல அது தெரிய வரும் தெரிய வரும்போது நீங்களும் இருப்பீர்கள் உங்களுடைய அப்போ பல கேள்விகளை கேட்பதற்கு நீங்கள் காத்து கொண்டிருக்கிற மத்திய ஆளும் தலைமையா மாநிலத்தில் ஆளும் தலைமையில் கூட்டணியா மத்தியில் தான் ஆட்சி அமைஞ்சாச்சு மாநிலத்தில் தான் இப்போ நடக்க போகுது கூட்டணி மாநில கட்சியோட இருக்குமா இல்லை தேசிய கட்சியோட இருக்குமா

இப்போ அவர் தொடங்கியிருக்காரு அவருக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை சொல்கிறோம் அப்பொழுது சொல்கிறோம் இப்பொழுதும் சொல்கிறோம் நல்வாழ்த்துக்களை சொல்கிறோம் அவர் எந்த கூட்டணிக்கு போவாரு அது எப்படி நடுறது எனக்கு ஜோதிசியான்னு தெரியாது

அப்படின்றது தொண்டர் கட்சி தொண்டர்கள் எல்லாருடைய மூத்தவர்கள் எல்லாருடைய விருப்பம் அது அந்த வேலை இப்போ நடந்துட்டுருக்கு பலமும் ஆகும் சரி குடும்ப உறுப்பினர்கள் குடும்ப உறுப்பினர்கள் தொடர்ந்து குடும்ப இப்போ சந்திச்சுட்டு இருக்காங்க குடும்பம் குடும்ப உறுப்பினர்கள் பல டாக்டர்கிட்ட போகணும் அப்புறம் இன்னைக்கு இன்னைக்கு வேற ஒரு டாக்டர் சண்டே இல்லை ஞாயிற்றுக்கிழமை அதனால பார்க்க முடியாது இன்னொருத்தர் பார்க்கணும் டாக்டர் செங்கட்டு செங்கட்டுவேல் அவர பாக்கணுமா? ஓடி நண்பர் குருமூர்த்தி அவர்களை சென்னை வந்திருக்கீங்க. சென்னையில் சந்திச்சிங்களா? ஏதாவது சொன்னார் ஏதாவது சந்திச்சு தான் சந்திச்சோம். சந்தி சென்னைல சந்திச்சிங்களா? சந்திச்சிங்களா? சென்னையில் சார். சார் தைலாபுரம் தைலாபுரம் தோட்டத்தில் எல்லாம் வரதுக்கு வந்தாரு. அங்கயே சந்திச்சோம். இங்க வந்தாரு இங்கயே சந்திச்சோம். சார் முன்னாள் மத்திய அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் வந்து தைலாபுரத்துல சந்திச்சாரு. அப்ப என்ன பேசினீங்க சார்?